சோனியா காந்தி அவர்களுக்கு அரசியல் சார்ந்த முடிவு வந்து சரியா எடுக்க தெரியல. அவங்க எடுக்கிற முடிவுக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல இருக்க நம்ம, அதாவது தமிழ்நாட்டுல இருக்க காங்கிரஸ் வந்து அனுபவிக்கணுமா? சோ இந்த வாட்டி அது முடியாது அப்படின்னு சொல்லி காங்கிரஸோட எம்பியே இப்படி ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு அப்படின்னும் போதுதான் நமக்கெல்லாம் வந்து கலக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லணும். அதாவது யார் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருக்காங்க, எதுக்காக இந்த மாதிரி வார்த்தையை விட்டுருக்காங்க? டெல்லியில இருக்கக்கூடிய சோனியா காந்தி அவர்களுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் முடிவெடுக்க தெரியாதது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் எம்பிக்கு அந்த முடிவை சரியா எடுக்க தெரியும். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டை நான் புரிஞ்சு வச்சிருக்கேன். குறிப்பா காங்கிரஸோட வளர்ச்சியை என்னால மட்டும்தான் சரியா கணிக்க முடியும், இதுதான் காங்கிரஸ் நல்லது அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. அவர் வேற யாரும் இல்ல, காங்கிரஸோடைய எம்பி மாணிக் தாக்கூர் அவர்கள் தான். இவர் தான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே திமுக கூட பல பிரச்சனைகள் வந்து பண்ணிட்டே இருந்தாரு. என்னதான் காங்கிரஸோடைய தலைமை இடத்துல இருந்து கூட்டணி பத்தி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு ராகுல் அவர்களே சொன்னாலும், ராகுல் அவர்கள் எனக்கு ஒரு பெரிய ஆளே கிடையாது, நான் பேசுறத பேசிட்டு தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி மாணிக் தாக்கூர் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஒரு படிக்கு மேல போய் ட்விட்டே போட்டுட்டாரு. அந்த ட்விட்டு என்ன அப்படின்றத நான் சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி அவர் ஏன் இந்த மாதிரி அவர் ஒரு ட்விட்டு போட்டாருன்னா, பொங்கி எழுந்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இந்தியா டுடேல ஒரு பேட்டியில ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேக்குறாங்க, உங்க கூட்டணி தொடருமா அப்படின்னு கேட்டதுக்கு, கூட்டணி கண்டிப்பாக தொடரும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆட்சியில பங்கு கேக்குறாங்களே, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்தையும் பங்கு சொல்றாங்களே, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் டக்குன்னு யோசிக்காம ஆட்சியில பங்கு அப்படின்றது தமிழ்நாட்டுல ஒத்து வராது, இது எனக்கும் தெரியும் அவங்களுக்கும் தெரியும், எங்களுக்குள்ள நல்ல சகோதர பாசம் இருக்கு, நாங்க ஒத்துமையா தான் இருக்கோம். ஆனா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சிலர், காங்கிரஸ்னு அவர் குறிப்பிடல, ஒரு சிலருடைய சுயநலத்துக்காகவும் இந்த மாதிரி மீடியா இந்த மாதிரியான ஒரு ஆர்ட் நியூஸ்க்காகவும் இந்த மாதிரியான வேலை எல்லாம் பண்ணிட்டு இருக்கு. மற்றபடி கூட்டணியில எந்த பிரச்சனையுமே இல்ல. சோ அப்படி அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து ரொம்ப தெள்ள தெளிவா அவர் வந்து கிளியர் கட்டா பேசிட்டார். அதாவது தவழ்ந்து போய் சிஎம் பதவி வாங்கின இபிஎஸ் அவர்களே மோடியவே எதிர்த்து அவர் சொல்லிட்டு இருக்காரு. அமித்ஷாவே வந்து அவர் உண்மையிலே கூட்டணி ஆட்சி வைக்கிறாரு வைக்கல ரெண்டாவது விஷயம். ஆனா எல்லா மேடைகளும் அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, பத்திரிகை கிட்டே என்ன சொல்றாருன்னா, கூட்டணி தான், கூட்டணி தான், ஆனா ஆட்சி கிடையாது, கூட்டணி தான் அவங்க கூட, கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படின்னு இபிஎஸ் அவர்களே ஒரு தெளிவான முடிவு எடுக்கும் போது இந்த ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லவா வேணும்? அவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், இல்ல இல்ல கூட்டணி ஆட்சி கிடையாது, கூட்டணி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டார். இப்ப இதுக்கப்புறம் தான் பொங்கி எழுதாரு தாகூர் அவர்கள். என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது 2026 தேர்தல் வந்து முடிவு பண்ணோம். என்ன முடிவு பண்ணோம் அப்படின்னா, ஒரு கட்சி ஆட்சி பண்ண போதா இல்ல கூட்டணி கட்சி ஆட்சி பண்ண போதா அப்படின்றத வந்து 2026 எலெக்ஷன்ல தேர்தல்ல மக்கள் முடிவெடுப்பாங்க.
அது மட்டும் இல்லாம 2006ல நம்ம வந்து ஒரு தப்பு பண்ணிட்டோம். தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து ஒரு தப்பு பண்ணிருச்சு. அதாவது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து ஒரு தப்பு பண்ணிருச்சு. என்ன தப்பு 2006ல வந்து பண்ணிருச்சுட்டாங்க அப்படின்னா, அப்போ வந்து திமுக வந்து தனி பெரும்பான்மையா வரல. காங்கிரஸ் வந்து எந்த அதிகார பகிர்வும் கேட்காம நாங்க வந்து உங்க கூட ஆதரவு கொடுத்தோம். வெளியே இருந்து நாங்க ஆதரவு கொடுத்தோம். எந்த பங்கும் எந்த ஆட்சியில எந்த பங்கும் கேட்காம, அதிகாரத்துல எந்த பங்கும் கேட்காம வெளியே இருந்து நாங்க வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம். அந்த தப்பை நாங்க அன்னைக்கே பண்ணாம அன்னைக்கே நாங்க பண்ணியிருந்தா இன்னைக்கு நீங்க பேசியிருப்பீங்களா? இதெல்லாம் ஒத்து வரும் ஒத்து வராது அப்படின்னு அவர் கேக்குறாரு. நியாயம் தானே, பண்ணியிருக்க வேண்டியதானே. 2006ல ஏன் அதை வந்து பண்ணல அப்படின்றக்கான விளக்கத்தை நான் சொல்றேன். ஆனா இப்போ 2025ல நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க சில மாநிலங்கள்ல கூட்டணி வச்சு இப்ப ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்களா? உதாரணத்துக்கு கர்நாடகால கூட்டணி வச்சுதான் ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க. அதே மாதிரி தெலுங்கானால கூட்டணி வச்சுதான் ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க. இமாச்சல பிரதேசத்துல கூட்டணி வச்சுதான் ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க. அங்கெல்லாம் இப்ப உங்க கூட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு கேட்டா தூக்கி காங்கிரஸ் கொடுத்துருமா அப்படின்றது முதல் கேள்வியாக இருக்கிறது. கொடுக்காதுல்ல. அது என்ன, நீங்க வந்து ஒரு மாநிலத்துல ஆட்சி அமைக்கீங்கன்னா அங்க இந்த சமத்துவம் வரமாட்டேங்குது, அங்க காங்கிரஸ் தான் ஆட்சி அமைக்கும், நீங்க வந்து கூட்டணி மட்டும் இருங்க அப்படின்னு பேசுறவங்க இங்க மட்டும் வந்து இல்ல இல்ல ஆட்சியிலயும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு கேக்குறீங்கன்னா, இங்க பாஜக செய்யற சதி திட்டத்துக்கு இந்த மாதிரி மாணிக் தாக்கூர் மாதிரியான ஆட்களும் பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரியான ஆட்களும் அதாவது துணை போகிறாங்களா அப்படின்ற சந்தேகம் நம்ம வருது. ஏன்னா தலைமையே சொல்லிருச்சு, கூட்டணி பத்தின முடிவு, தொகுதி பங்கீடு பத்தின முடிவு நாங்க எடுப்போம், நீங்க எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு அவங்க சொல்லியும் கூட மறுபடியும் மறுபடியும் இவர் தன்னிச்சையா செயல்படுறாருன்னா ஏன் அவரை வந்து தலைமை கண்டிக்க மாட்டேங்கிறது? ஒண்ணு, இவங்கள மாதிரி ஆட்களை பேச விட்டு மேலிடம் வேலை பாக்குதா, அதாவது வேடிக்கை பாக்குதா, இல்ல இவர் தன்னிச்சையா நம்ம வேடிக்கை பார்த்தா நம்ம இந்த மாதிரி பேசிட்டு இருந்தா கூட இருக்கவங்க எல்லாம் வந்துருவாங்களா அப்படின்ற மாதிரி இவர் பேசுறாரா தெரியல. இப்ப 2006ல இந்த மாதிரி நாங்க தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா, 2006ல என்ன நடந்தது? திமுக எவ்வளவு ஓட்டு வாங்குச்சு அன்னைக்கு? திமுக அன்னைக்கு தேதியில அவங்க வந்து 94 சீட்டு ஜெயிச்சாங்க. பாமக அன்னைக்கு 18 ஜெயிச்சது. சிபிஐ அதாவது கம்யூனிஸ்ட் வந்து அன்னைக்கு 9 ஜெயிச்சாங்க. அன்னைக்கு தேதியில காங்கிரஸ் வந்து 34, ஏடிஎம்கே வந்து 61. அன்னைக்கு விஜயகாந்த் தனியா நின்று ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்காரு. இப்ப தனி பெரும்பான்மையா அவங்க ஜெயிக்கல. சோ கலைஞர் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ள எந்த கேபினெட்லயும் வந்து மினிஸ்ட்ரி போஸ்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்காம, நீங்க பங்கு அந்த மாதிரி எந்த இதுவும் அதிகார பகிர்வு எல்லாம் எதுவுமே கேட்காம வெளியே இருந்து எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்த வெளியே இருந்து ஆதரவு கொடுங்க அப்படின்னோடனே காங்கிரஸ் வந்து எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம தான் அப்படி கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டா, எனக்கு தெரிஞ்ச மட்டிலும், என் அறிவுக்கு தெரிஞ்ச மட்டிலும், அப்பொழுது திமுகவின் 16 எம்பிகள் வந்து காங்கிரஸ்க்கு துணையா நின்னாங்க. அன்னைக்கு மத்தியில 16 எம்பிகளோட தேவை இருந்தது இல்லையா? அதாவது யூபிஏ கூட்டணி, இன்னைக்கு இந்தியா கூட்டணி மாதிரி அன்னைக்கு யூபிஏ கூட்டணி, மன்மோகன் சிங் அவர்களுடைய தலைமையில அன்னைக்கு காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைச்சது. இப்ப அன்னைக்கு அந்த 16 எம்பிகள் தேவைப்பட்டாங்க இல்லையா? இந்த 16 எம்பிகளுக்கும் ஏன் முக்கிய பதவிகள் கொடுத்துட்டாங்க? உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, அப்ப தயாநிதி மாறனுக்கு வந்து ஐடி மட்டும் கம்யூனிகேஷன் இந்த மினிஸ்ட்ரி கொடுத்துட்டு இருந்தாங்க. டிஆர் பாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா shipping road transport and highway கொடுத்துருக்காங்க. இப்போ ஏ ராஜா அவருக்கு environment and forest, S S பாலமாணிக்கு வந்து ministry of state and finance. இப்ப ஏன் இந்த அளவுக்கு ஒரு முக்கியமான பதவிகள்லாம் கொடுத்து திமுகவுடைய எம்பிகளை அங்க உட்கார வச்சிருக்காங்கன்னா, இந்த 16 எம்பிகள் அப்படின்றது காங்கிரஸ்க்கு அன்னைக்கு முக்கியமா இருந்தது. இந்த 16 எம்பிகள் நீங்க வித்ட்ரா பண்ணியிருந்தாங்கன்னா, அன்னைக்கு திமுக வித்ட்ரா பண்ணியிருந்தாங்கன்னா, அன்னைக்கு தேதியில கம்யூனிஸ்ட் கூட காங்கிரஸ்க்கு சில முரண் கருத்துக்கள் இருந்தது. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, காங்கிரஸும் அதாவது காங்கிரஸ் கூட கம்யூனிஸ்ட் ஏற்கனவே மோதல்ல இருக்கும்போது திமுக பின்வாங்கிருச்சு வச்சுக்கோங்க. அவங்க 16 எம்பிகளை பின்வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு கம்யூனிஸ்ட் பின்வாங்கிருச்சுன்னா காங்கிரஸ் மேல நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வந்தா அவங்க ஆட்சி கலைக்கிறதுக்கான அந்த அந்த இடத்துக்கு கூட அது போயிருக்கும். சோ அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் அன்னைக்கு திமுக எம்பிகள் 16 எம்பிகள் அங்க பெற்றிருந்த காரணத்தினால்தான் நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கிவ் அண்ட் டேக் பாலிசினா நீ எனக்கு 16 எம்பி கொடுத்துருக்க, நான் உனக்கு வெளியே இருந்து சப்போர்ட் பண்றேன். ஏன்னா அன்னி அந்த அந்த காலம் அப்ப இருந்த காங்கிரஸோட இது என்னன்னா, மத்தியில நம்ம ஆட்சி அமைச்சா போதும். ஏன்னா மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரு சுமூகமான உறவு முறை இருந்தது. நீங்க சொல்றதை அவங்க இது பண்ண போறாங்க, அவங்க சொல்றதை இவங்க கேட்க போறாங்க அப்படின்னு ஒரு சுமூக உறவு போயிட்டு இருந்தது. சோ அன்னைக்கு இருந்த காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு திமுகவை கலைக்கணும், திமுக இது பண்ணணும் அப்படின்ற இன்டென்ஷன் கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மாணிக் தாக்கூர் மாதிரியானவர்கள், பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரியான ஆட்களுக்கு தான் பதவி அப்படின்றது வாங்கணும், தவெக கூட போய் சேரணும். பாஜக ரொம்ப தெள்ள தெளிவா வந்து அவங்களோட ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு இருந்து, இப்ப இங்க வந்தார் பாத்தீங்களா பியூஷ் கோயல், அவர் சொன்னார் சிறுபான்மையினர் ஓட்டை வந்து தவெக பிரிக்க போகுது. சோ அதனால அவர் விஜய் அவர்களை யாரும் சமூக வலைதளங்களும், ஏன்னா அவங்க அங்கதானே அரசியல் பண்றாங்க, சோ சோசியல் மீடியால வந்து நீங்க எந்த எதுவும் பண்ணாதீங்க, திட்டாதீங்க, ட்ரோல் பண்ணாதீங்க அப்படின்னு பாஜக இருக்கவங்க கூடிய ஐடி விங்ல இருந்து மத்த எல்லாருக்கும் அவர் சொன்னார். சோ இதுல இருந்து கிளியர் ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, பாஜகவால சிறுபான்மையர் ஓட்டை பிரித்தெடுப்பதற்காக இறக்கப்பட்ட ஆள் தான் விஜய் அப்படின்றது நம்மளுக்கு புரியுது. சோ இது விஜய் அவர்கள் மட்டும் பிரித்தால் போதாது, காங்கிரஸையும் நம்ம திமுகல இருந்து பிரிச்சிட்டா சோ திமுகக்கு விழக்கூடிய ஓட்டு எப்படி எந்த அளவுக்கு விஜய்க்கு போதும் அந்த சிறுபான்மையர் ஓட்டு, அது காங்கிரஸ்க்கு விழுது இல்லையா, அந்த ஓட்டையும் நம்ம சேர்த்து புடுங்கிட்டோம்னா, அதாவது திமுகவையும் காங்கிரஸும் ஒண்ணு தேங்குறது மூலமா திமுகவுக்கு போகக்கூடிய அந்த சிறுபான்மையர் ஓட்டை வந்து நம்ம வந்து காலி பண்ணிடலாம் அப்படின்னு பாஜக போடுற அந்த பிளானுக்கு இவங்க ஒத்து ஊதுறாங்களா அப்படின்னு தான் நம்மளோட கேள்வி. 2006ல யார் தப்பான முடிவெடுத்தா அப்படின்றத இப்பயாவது மாணிக் தாக்கூர் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். அன்னைக்கு திமுக வந்து முடிவெடுத்ததுன்னு வைங்களேன், நான் 16 எம்பி நான் வாங்கிக்கிறேன், நான் இது எடுத்துக்கிறேன், நீங்க எனக்கு ஆதரவு கொடுக்க மாட்டீங்கன்னா நான் 16 எம்பி வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் டீல் பேசியிருந்தா என்ன ஆயிருந்திருக்கும்? அது மத்தியில ஆட்சியே வந்து ஆபத்துக்குள்ளாக்கி இருக்கும். சோ இதனாலதான் அன்னைக்கு ஒரு சுமூக முடிவா நீ எனக்கு இது பண்ணு, நான் அது பண்ண, நான் 2006ல நம்ம தப்பு பண்ணிட்டோம். இப்ப 2006ல தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா ஆமையா சோனியா காந்தி அவர்கள் எடுத்த முடிவு தப்பு அப்படின்றத மாணிக் தாக்கூர் அவர்கள் சொல்றாரா? ஒரு தலைமையை மீறி இவர் செயல்பட்டுட்டு இருக்கிறாரா? ரெண்டாவது, இவங்க தொடர்ந்து திமுக மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க 70 நாட்களாக காத்து கொண்டிருக்கிறோம். அதாவது இப்ப போய் நேற்று சந்திச்சுட்டு வந்தாங்க இல்லையா, ராகுல் அவர்கள் சந்திச்சுட்டு வெளியே வந்தோடனே 70 நாட்களுக்கு மேல நாங்க வந்து காத்துட்டு இருக்கோம், திமுக எங்களை வந்து சீண்ட மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு குழு அமைக்க மாட்டாங்க. எதுக்கு குழு அமைக்க மாட்டாங்கன்னா, இந்த மாதிரி தொகுதி பங்கீடு பத்தி பேசுறதுக்கும் மத்த விஷயங்களை பத்தி பேசுறதுக்கும் அவங்க குழு அமைக்க மாட்டாங்க, திமுக உடனடியாக முடிவெடுத்தாகணும். இது செல்வ பெருந்தகை கொஞ்சம் அப்படி பூசி மொழிகி என்ன சொன்னார்னா, இல்ல இதனால வருத்தம் அடையறாங்க, நீங்க உடனடியா ஒரு முடிவை எடுங்க அப்படின்ற மாதிரி அவர் பூசி மொழிகி ரொம்ப பாலிஷா அவர் சொன்னார். இப்ப நான் கேக்குறேன், இத்தனை வருஷத்துல, அதாவது இப்ப போன வருஷம் எடுத்துக்கோங்களேன், ரொம்ப வருஷம் பின்னாடிலாம் கூட நம்ம போக வேணாம். 2021ல தேர்தல் நடந்தது இல்ல போன வாட்டி, அப்போ பிப்ரவரி மாசத்துல அவங்க வந்து குழு அமைச்சாங்களா, இல்ல டிசம்பர் மாசத்துல அவங்க குழு அமைச்சாங்களா? இப்ப நீங்க நாங்க டிசம்பர் மாசத்துல ஒரு குழு நாங்க அமைச்சிட்டோம், அதனால திமுகவும் உடனடியாக வந்து டிசம்பர் மாசமே ஒரு குழு அமைச்சு நீங்க ஒரு முடிவு சொல்லுங்க. அதாவது என்னன்னா, நீ முடிவை சொல்லு, இல்லைன்னா நான் தவெக கூட போறேன்னா நீ போறது வந்து போ, எதுக்கு நீங்க உட்காந்துட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்க, உங்களுக்கு தான் அவ்வளவு வாக்கு வங்கி இருக்கு, உங்களுக்கு தான் அவ்வளவு பலம் இருக்குன்னா போய் தவெக கூட சேர்ந்து நீங்க தேர்தலை சந்திங்க, வெற்றி பெறுங்க. இல்லையா எல்லா தொகுதியிலும் தனித்து நில்லுங்க, 234 தொகுதி இருக்கு, அது எல்லாமே தனியா நில்லுங்க, நின்னு ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு எதுக்கு, மொத்தமே நீங்களே எடுத்துக்கோங்க, மொத்த ஆட்சி நீங்களே எடுத்துக்க வேண்டியது தானே, ஏன் போக மாட்டீங்க, தொடர்ந்து ஏன் மிரட்டுறீங்க? அதாவது இதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்குன்னா, அந்த வடிவேலு காமெடி ஒண்ணு இருக்கும். இந்த குருவம்மா வீட்டுல இருந்து வடிவேலு தப்பிச்சு போறது, கோவை சரளா வீட்டுல இருந்து அவரு ஒரு நைட்ல தப்பிச்சு ஓடுவார். உடனே யாரோ ஒருத்தன் எகிரி குதிச்சு போறான்டான்னு ஒருத்தன், இன்னொருத்தர் சொல்லுவா இல்லடா டெய்லி எகிரி குதிச்சு போறான்டா, இன்னொருத்தன் இல்லடா வச்சுட்டே இருக்கான்டா அப்படின்வாங்க. சோ அந்த மாதிரிதான் ஃபர்ஸ்ட் இவங்க என்னன்னா சீட்டு அதிகமா கொடுங்க அப்படின்னா, இல்ல இல்ல பாருங்க எங்களுக்கு தாவேக்கான்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னா, அதுக்கப்புறம் இப்ப நீங்க ஆட்சியில பங்கு அதிகாரத்திலேயே பங்கும் கொடுங்க, ஏன்னா எங்களுக்கு தவெக இருக்கு, உங்க கூட சேர்ந்து எங்களோட இது போயிருச்சு, நாங்க வந்து கழுதை தேஞ்சு கட்டருமான மாதிரி இன்னைக்கு பாருங்க நாங்க வந்து 25க்கு வந்து நீங்க சீட்டு கொடுக்குறீங்க, அதனால நீங்க அதிகமா கொடுங்க. அந்த கட்சியில நீங்க மட்டும் தான் ஒரு தேசிய லெவல் கட்சினா, அப்ப கம்யூனிஸ்ட் யாரு? கம்யூனிஸ்ட் இருக்காங்க, அவங்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும், விசிகாவுக்கு பிரிச்சு கொடுக்கணும், அதுக்கப்புறம் மதிமுக இருக்கு, இப்ப இந்த கட்சிகள்லாம் பிரிச்சு கொடுக்கணும். ரெண்டாவது எந்தெந்த தொகுதியில நிறுத்தினா யார் யார் ஜெயிப்பாங்க அப்படின்ற கணக்கீடெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு தான் பிரிச்சு கொடுக்க முடியும். சும்மா எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற மாதிரி அது தோக்குறவங்க அந்த மாதிரி செய்யலாம். இப்போ பாஜகவும் அதிமுகவும் கடகடன்னு வேலை செய்யறாங்க, அடுத்தடுத்து ஸ்டெப் வராங்கன்னா அவங்க வெற்றி பத்தி எந்த இதுவும் இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு பாஜக கூட கூட்டணி வச்ச உடனே நம்ம வந்து எப்படியும் நம்ம ஜெயிக்க போறது இல்லை அப்படின்ற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. அதனால அவங்க கடகடன்னு தான் செய்வாங்க. ஆனா வெற்றி பெற போறவர்கள் அதை நின்னு நிதானமா யோசிச்சு என்னென்ன பிளான் போடணுமோ அதெல்லாம் போட்டுதான் அவங்க பங்கீடு பண்ண முடியும். எடுத்த கவுத்துன்னு பங்கீடா பண்ண முடியும். ரெண்டாவது இவங்க வந்து சொல்றாங்க இல்லையா, நாங்க இந்த மாதிரி பண்றோம் அந்த மாதிரி பண்றோம் ஊன்னு பில்டப் கொடுக்குறாங்க இல்லையா, நாங்க வெளியே போயிருவோம். இப்போ நான் என்ன கேக்குறேன், ஒரு பூத் லெவல் ஏஜென்ட் எந்த அளவுக்கு வந்து காங்கிரஸ்க்கு இருக்கு? இப்போ ஒண்ணும் இல்ல, இப்ப இன்னைக்கு தேதியில தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பூத் எண்ணிக்கைகள் என்ன அப்படி பாத்தீங்கன்னா 68,467 பூத் இருக்கு. அதாவது இன்னும் அதை வந்து 70,000 வர வர இன்க்ரீஸ் பண்ண போறதாக சொல்லப்படுது. இன்னைக்கு தேதியில திமுகவுக்கு 68,260 பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. இப்ப அதே மாதிரி அதிமுகவை எடுத்துட்டீங்கன்னா 67,462 இருக்காங்க. நேற்று வந்த பிஜேபி கூட 62,151 பூத் லெவல் ஏஜென்ட் இருக்காங்க. ஆனா காங்கிரஸ் வெறும் பாத்தீங்கன்னா 30,852 பூத் லெவல் ஏஜென்ட் தான் இருக்குன்னு டேட்டா சொல்லுது, நான் சொல்லல. இது வந்து நீங்க கூகுள்ல போட்டு பாத்தீங்கன்னா கூட தெரியும். இங்க தமிழ்நாட்டுல இல்ல, இப்ப குஜராத்ல போய் எடுத்துக்கோங்களேன். குஜராத்ல பாஜகவுடைய பூத் லெவல் ஏஜென்ட் எண்ணிக்கை என்ன பாத்தீங்கன்னா 48,508. இப்ப காங்கிரஸ் எடுத்துட்டீங்கன்னா 17,945 தான் இருக்கு. சோ உங்களுடைய பூத் லெவல் ஏஜென்சியே நீங்க நம்பர்ஸே இன்க்ரீஸ் பண்ணல. அப்படி இருக்கும்போது நாங்க போய் தனியா நிப்போம், எங்களுக்கு பெரிய வாக்கு வங்கி இருக்கு, எங்களுக்கு பெரிய இது இருக்கு, அது இருக்கு அப்படின்னா, இப்ப தனியா போய் நின்னீங்கன்னா ரெண்டு கட்சிக்குமே ஏதோ ஒரு பின்னடைவு இருக்குதான். அது திமுகவை பொறுத்த மட்டிலும் வாக்கு சதவீதம் குறையும், ஒரு 4ல இருந்து 6% வாக்கு சதவீதம் குறையும். ஆனா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க மத்தியிலையும் மாநிலத்திலையும் மிகப்பெரிய இழப்பை சந்திக்க வேண்டி இருக்கும். நான் சொல்ல வேணாங்க, நீங்க போய் சும்மா கூகுள்ல போய் கேளுங்களேன், யாருக்கு வந்து இழப்பு அதிகம்? காங்கிரஸ் கிட்ட இருந்து, காங்கிரஸ் வந்து திமுக இருந்து வெளியேறினா அது யாருக்கு இழப்பு அதிகம்? வெளியே போய் யார் கூட கூட்டணி வைக்க போறீங்க? அதிமுக கூடயா? அதிமுக ஏற்கனவே பாஜக கூட கூட்டணி வச்சிருச்சு, அதனால நீங்க அங்க வைக்க முடியாது. மீதி இருக்கிறது இந்த விசில் சின்னம், அதாவது இந்த விசில் அடிச்சான் பார்ட்டிகள் இருக்காங்க இல்லையா, தவெக, அவங்க கூட தான் போய் நீங்க வந்து கூட்டணி வைக்கணும். அவங்க கூட கூட்டணி வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இத்தனை வருஷம் இவ்வளவு பாரம்பரியமான கட்சி நீங்க, உங்களுக்கே வந்து பூத் லெவல் ஏஜென்ட் 30,852 தான் இருக்கு. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு தூரம் இருப்பாங்க? முதல்ல 234 தொகுதிகளுக்கும் அவங்களால ஒரு வேட்பாளர் நிறுத்த முடியுமா அப்படின்ற கேள்வி. இல்ல இல்ல, நாங்க போய் அங்க வந்து பாதிக்கு பாதி நின்னோம்னா எங்க ஆள்களை நீ பிடிக்க வைப்போம், ரொம்ப தாராளமா போங்க, ஏன் அதை பயமுறுத்திட்டே இருக்கீங்க, அதை செஞ்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரியான கேள்விதான் வருது. இத்தனை நாளா இந்த பேச்சுகள் எப்படி அடிபட்டிருந்ததுன்னா, கீழே இருக்கவங்க மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க. இப்ப அந்த பக்கம் பிரவீன் சக்கரவர்த்தியோ இல்ல வந்து மாணிக் தாக்கூர் அவர்கள் மாதிரியான ஆட்கள் மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து சில அமைச்சர்கள் பேசுறாங்க, தளபதி மாதிரி ஆட்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் தலைமைகள் எந்த விஷயத்துல இதை பத்தியான ஒரு கரெக்டான முடிவு சொல்லல. இப்படியான தகவல் வருது, அப்படியான தகவல் வருதுதான் வந்துட்டு இருந்தது. இப்ப இன்னைக்கு வந்து தலைமையே பேசிட்டார், அதாவது திமுகவோட தலைவரே சொல்லிட்டார், ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு இல்ல அப்படின்னு அவர் ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லிட்டார். இத சொல்ல வேண்டிய கட்டாயத்துல அவர் இருக்கார். ஏன் அவர் அந்த கட்டாயத்துல இருக்காருன்னா, இப்ப காங்கிரஸோடைய பேட்டர்னே இதுதான். இவங்க என்ன பண்ணுவாங்க, பீகார் ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இருக்கும். இப்ப காங்கிரஸ் பீகார்ல என்ன பண்ணுச்சு, தேர்தல் நெருங்குற வரைக்கும் யாரு சிஎம் கேண்டிடேட், அதாவது முதல்வர் வேட்பாளர் யாரு அப்படின்றத நீங்க வந்து தெரியப்படுத்தாமலே இருந்தீங்க. அட்லீஸ்ட் அங்கேயாவது ராகுல் காந்தி அவர்கள் பைக் எடுத்து தேஜஸ்வி யாதவ் அவர்கள் கூட தெரு தெருவா போனாரு, பிரச்சாரங்கள் பண்ணாரு, பெரிய அளவுல ஓட்சோரி அப்படின்னு கூட்டத்தை சேர்த்து காமிச்சாரு. ஆனா அவ்வளவு கூட்டம் சேர்த்து காமிக்கும் போது நம்மளா கூட நினைச்சோம், ஓ இவ்வளவு தூரம் பண்றாரு, ஓட்சோரி, ஹைட்ரஜன் பாம்பு, இந்த பாம்பு அந்த பாம்புன்னு உண்மைகளை வெளியே கொண்டு வந்துட்டு இருக்காரு, கண்டிப்பா வந்து பீகார்ல மிகப்பெரிய வெற்றி இருக்கு அப்படின்னு எல்லாம் ஒரு ஃபோர்ஸா போயிட்டு இருக்கப்போ நல்லா போயிட்டு இருந்ததை வந்து கெடுத்து விட்ட வேலை அப்படின்வாங்களே, அந்த மாதிரி எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது இதே மாதிரிதான் அங்கேயும் பண்ணாங்க. இப்ப தமிழ்நாட்டுல இப்ப இவங்க பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இதே வேலையை தான் அங்க பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, யாரு வந்து முதல்வர் வேட்பாளர்னு கடைசி வரைக்கும் சொல்லாமல் எங்கெங்கெல்லாம் தேஜஸ்வியோட கட்சி நிக்கிறதோ அங்கேயே வந்து காங்கிரஸ் நிக்குது. இப்ப வந்து பாஜக உடைய வேட்பாளர் நிக்கிறாரு, இப்ப காங்கிரஸ் தேஜஸ்வி யாதவோடைய கூட்டணி சேர்த்த ஒருத்தர் நிக்கிறாருன்னா சரி சமமா ஒரு போட்டி போயிட்டு இருக்கு, ஈக்குவல் காம்படிஷன் இருக்கு. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க பாருங்க, கூட்டணி வச்ச பாவத்துக்கு இந்த பக்கம் பாஜக நிதிஷோடைய கட்சி, இந்த பக்கம் காங்கிரஸ் ஒரு வேட்பாளர், தேஜஸ்வி யாதவ் ஒரு வேட்பாளர். அப்ப கூட்டணியில இருக்கவங்களே எதிர் எதிர் நிக்க வச்ச வேலையை வந்து காங்கிரஸ் வந்து பண்ணிருச்சு. கேட்டதுக்கு ஏன் இந்த மாதிரி நிக்க வச்சீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல வேட்புமனு வந்து திருப்பி வாபஸ் வாங்குறதுக்கான நாள் முடிஞ்சிருச்சு, அதனால எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, சோ வேற வழி இல்ல, நின்னு இருப்போம். இப்ப என்ன ஆயிடுச்சு, ஓட்டு பிரிஞ்சிருச்சு. ஓட்டு பிரிஞ்சதுனால யார் தோத்து போய் நின்னா, 2 பேர் தான் தோத்து போய் நின்னீங்க. இப்ப எல்லாமே அப்ப சொன்னாங்க தேஜஸ்வி யாதவ், நீங்க காங்கிரஸ் அன்னைக்கு விட்டுருந்தீங்கன்னா கூட ஒரு 10 தொகுதி ஜெயிச்சிருப்பீங்க, தேவையில்லாம நீங்க காங்கிரஸை தூக்கி சுமந்தீங்க, குறைஞ்சபட்சம் பீகார்லயாவது நீங்க வந்து ஒரு இவ்வளவு பெரிய நம்பர்ஸ்ல நாங்க ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னா கூட நீங்க இங்க வந்து பேசுறது நியாயம். பீகார்ல இந்த மாதிரியான ஒரு முடிவுகள் வந்த பிறகு ஏன் இன்னும் நீங்க வந்து தமிழ்நாட்டுல இது பண்றீங்க? ரெண்டாவது, அங்க வந்து தேஜஸ்வி யாதவ் அவர்கள் இல்ல நாங்க தான் சிஎம் கேண்டிடேட், ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு இல்ல அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லாமல் போனதின் விளைவுதான் இந்த மாதிரியான ஒரு முடிவுகள். அந்த தவறு தமிழ்நாட்டுல செஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கிளியரா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கிடையாது, நீங்க வந்து நாங்க கூட்டணி வைக்க தயார், தொகுதி பங்கீடு முன்ன பின்ன பேசிக்கலாம், ஆனா ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு கிடையாது அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் வைக்கும் போது மட்டும்தான் அடிமட்டத்துல வேலை செய்யக்கூடிய தொண்டர்கள், கீழ்மட்டத்துல வேலை செய்யக்கூடிய தொண்டர்களுக்கு ஓகே அப்படின்ற ஒரு தெளிவு வந்துரும். அப்படி இல்லைன்னா இப்படியா அப்படியா இப்படியா அப்படியா ஆமாவா இல்லையா ஆமாவா இல்லையாண்டு தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல அதுவும் பாஜக திமுகவை ஒண்ணுமே இல்லாம காலி பண்ணி விசில் சின்னம், அதாவது விஜய் மாதிரி ஒரு ஆளை இறக்கி விட்டு ரொம்ப வேகமா செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள் இப்படி இந்த மாதிரியான தொகுதிக்காகவும் பதவிக்காகவும் சண்டை போட்டு இருக்கிறது சரியில்லை. இப்ப காங்கிரஸ் மேல நம்பிக்கை வச்சிருந்தவங்க யார் யாரு, பாஜக அடிக்கிறது காங்கிரஸ் மட்டும் தாண்டா இருக்கு, ராகுல் அவர் இருக்காரு அப்படின்ற நம்பிக்கையை வந்து ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல குலைக்கிற வேலையை தான் இவங்க செஞ்சிருக்காங்க. மொத்தமா அவங்க என்ன நம்பிக்கை போயிடும், இவங்களாடா பாஜகவை போய் அடிக்க போறாங்க, திமுகவுக்கே இவங்க இப்படி பண்றாங்கன்னா இவங்க எங்க இருந்து பாஜகவை அடிக்க போறாங்க? அப்ப உங்களுக்கு நீங்க ஆட்சி அமைக்கிற மாநிலத்துல ஒரு சட்டம், நீங்க ஆட்சி அமைக்காத மாநிலத்துல ஒரு சட்டமா அப்படின்னு காங்கிரஸ் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை தேவையில்லாம அவங்க வந்து குறைச்சு கொண்டிருக்காங்க. அதாவது என்னன்னா, இந்தியா கூட்டணி ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அப்படின்னு ஆரம்ப கட்டத்துல பேசப்பட்டது. இன்னைக்கு வந்து இந்த கூட்டணி இருக்குமா இருக்காதா, உடையுமா உடையாதா அப்படின்ற இடத்துக்கு கூட்டிட்டு வந்து பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி இந்த மாதிரி மாணிக் தாக்கூர் மாதிரியான ஆட்கள் கொண்டு வந்து நிறுத்தி இருக்காங்க. ஒரு கூட்டணி வலுவாக இருக்கும் போதுதான் அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களும் சரி மற்றவர்களும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இறங்கி ஒரு உத்வேகத்தோட வேலை செய்ய முடியும். இவங்க இதே மாதிரி அடிச்சுட்டே இருக்காங்க, மாத்தி மாத்தி கருத்து சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரு யாரு தோக்கடிக்கலாம். நாளைக்கு நீங்களே சமாதானமா ஆனாலும், திமுக காங்கிரஸ்மே சமாதானம் ஆனாலும், அன்னைக்கு இவ்வளவு பேசினா இவனுக்கு என்னடா நம்ம ஒழிக்கிறது, நாளைக்கு இவன் வந்து இல்ல அப்படின்ட்டு புட்டுட்டு வெளியே போயிட்டாங்கன்னா, நான் ஜெயிச்ச பிறகு இவ்வளவு நாங்க ஜெயிச்சிருக்கோம், நாங்க போறோம், வாபஸ் வாங்கிக்கிறோம் போயிட்டாங்கன்னா நம்ம ஏன்டா இவனுக்கு உழைக்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்க வந்துடும். அப்ப அந்த நம்பிக்கையை இவர்கள் காங்கிரஸ் வந்து இழக்க வைக்குது. தொண்டர்களுடைய நம்பிக்கையை வந்து தொடர்ந்து இழந்துருவாங்க. இவங்களை நம்பி நம்ம வேலை செஞ்சு நாளைக்கு இவங்க வந்து இத்தனை சீட்டு ஜெயிச்ச பிறகு இப்ப அந்த பாஜக செய்யும் பாத்தீங்களா, வெற்றி அடைந்த பிறகு யார உள்ள வந்து சேர்த்துக்கிட்டா நம்மளுக்கு ஆட்சி அமைக்க முடியுன்ற மாதிரி அவங்கள வந்து போஸ்ட் போல் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ஒரு வேலையை பார்ப்பாங்க. சோ அந்த வேலையை காங்கிரஸ் செய்யாது அப்படின்ற என்ன நிச்சயத்துல திமுக தொண்டர்கள் அந்த மனநிலைக்கு போயிடுவாங்க. சோ அந்த மாதிரியான மனநிலைக்கு அவங்க போக விடாம தடுப்பதற்கு தான் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப சரியா இந்த நேரத்துல இதான் முடிவு, நீங்க இதான் பண்ண போறோம், நாங்க வந்து சகோதரத்துவத்தோடு தான் இருக்கோம், நாங்க எந்த பிரச்சனையும் இல்லை கூட்டணிக்குள்ள, தொகுதி பங்கீடு நாங்க பாத்துக்கிறோம், ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. சோ இதுக்கப்புறமும் இல்ல நாங்க இப்படியேதான் அடம் பிடிப்போம் அப்படின்னா இனி இந்த முடிவை ராகுல் காந்தி அவர்கள் எடுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. இப்போ இங்க வந்து சொன்னாங்க, செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்னாங்க, இல்ல இல்ல திமுக வந்து இந்த மாதிரி ஒருத்தர் பேசிட்டாரு, இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, அவங்க மேல கண்டனம் எடுக்கணும்னே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக அவரை நேரடியாக கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த மாதிரி பேசக்கூடாது, கூட்டணி கட்சிகளை பத்தி விவாதிக்க கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் வெளியே வரக்கூடாது அப்படின்னு நேரடியா எச்சரிச்சாங்க. ராகுல் காந்தி அவர்கள் வந்து கண்டிக்க மாட்டாரு அப்படின்ற கேள்விதான் இங்க இருக்கு. ரெண்டாவது, இப்ப SIR மூலயமா 1 கோடி வாக்காளர்களை வந்து பாஜக நீக்கி இருக்கு. இந்த மாதிரி சமயத்துல திமுக களத்துல இறங்கி SIRக்காக எவ்வளவு களப்பணிகள் செஞ்சாங்க. இப்ப காங்கிரஸ் இந்த 5 வருஷம் திமுக கூட கூட்டணியில ஆட்சி பண்ணாங்களே, எத்தனை மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க. SIRல அவங்களுடைய பங்களிப்பு என்ன? SIR தமிழ்நாட்டுல நடந்தது இல்லையா? திமுகல இருக்கக்கூடிய பூத் லெவல் ஏஜென்ட்டுகள் வெறும் திமுகவுக்கு மட்டும் தான் செஞ்சிருப்பாங்களா? திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்த்து தானே அவங்க வேலை செஞ்சிருப்பாங்க. சோ நாங்க களத்துல வேலை செய்யறதுக்கு திமுக வேண்டும், நாங்க பாடுபடுறதுக்கு திமுக வேண்டும், கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு திமுக வேணும், அதே மாதிரி வந்து பூத் லெவல் ஏஜென்ட்டா திமுக வேணும், வேலையெல்லாம் நாங்க செய்வோம். ஆனா நாங்க வந்து நீங்க ஜெயிச்சு வந்த பிறகு ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு, நான் வந்து ஒயிட் காலர் ஜாப் மாதிரி பண்ணுவேன் அப்படின்றத அரசியல்ல எடுப்படாது. இந்நேரத்துக்கு நீங்க காங்கிரஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லையா, கட்சியை வந்து ஸ்ட்ராங் பண்ணிருக்கணும் இல்லையா தமிழ்நாட்டுல.
அப்படி செய்யாமல் ஒண்ணும் இல்லைங்க, பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கு ட்ரைனிங் கொடுக்குற செஷன் வந்து அந்தந்த கட்சியில வந்து போயிட்டு இருக்குல்ல, குறிப்பா திமுக பண்ணிட்டு இருக்கு. இதை காங்கிரஸ் பண்ணுச்சா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. காங்கிரஸ் தமிழ்நாட்டு லெவல்ல பூத் லெவல் ஏஜென்ட்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்களா? எஸ்ஐஆர் சமயத்துல போய் இதெல்லாம் பாருங்க அப்படின்னு களத்துல இறங்கி வேலை பார்த்தாங்களா? வெளியே வந்ததா அப்படின்ற கேள்விகள்லாம் நிறைய திமுக சார்பில் வந்து கேட்கப்படுது. ஒருவேளை காங்கிரஸ் வந்து திமுகல இருந்து வெளியே போனா காங்கிரஸ்க்கு அது ஒரு 6ல இருந்து 7% வாக்கு சரியும், சிறுபான்மையர் வாக்கு வந்து சரியும். ஆனாலும் அவங்க வந்து ஆட்சி அமைக்கிறது ஓகே, ஏதோ ஒண்ணு பண்ணுவாங்க, அதுக்கு ஈடு கட்டுவாங்க, சரி கட்டுவாங்க. ஆனா காங்கிரஸ்க்கு இப்ப கொஞ்சம் நினைச்சு பாருங்க, எம்பிகள் இந்த வாட்டி 22 எம்பிகள் வெறும் திமுக மட்டும் கூட்டணி கட்சி இல்லாம திமுக மட்டும் கொடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்ல. இப்ப இன்னைக்கு தேதிக்கு திமுகவுடைய எம்பிகள் எத்தனை பேர் வந்து காங்கிரஸ் கூட்டணியில இருக்காங்க? 22 பேர் இருக்காங்க. அது திமுகவுடைய கூட்டணி இல்லாம திமுகவுடைய எம்பிகள் மட்டுமே. இப்ப இன்னைக்கு இவங்க திரிணாமுல் காங்கிரஸ் கூட வச்சுக்கிட்ட இந்த இது இருக்கு பாத்தீங்களா, இப்ப அந்த அம்மா கூட போட்டா போட்டி போட்டு இல்ல நாங்க வெஸ்ட் பெங்கால்ல தனியா நிக்கிறோம் அப்படின்னு சொன்னதன் விளைவுதான் இன்னைக்கு ஓம் பிர்லா அவர்கள் மீத நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வரும்போது காங்கிரஸை சேர்ந்த எம்பி முதல் கையெழுத்துன்னும் போது ரெண்டாவது கையெழுத்து திமுகவை சார்ந்த எம்பி தான் வந்து கையெழுத்து போடுறாரு. அப்ப நீங்க இந்த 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 உறவு முறையை நாசம் பண்ணிக்க போறீங்களா? ரெண்டாவது, நீங்க வெஸ்ட் பெங்கால்ல நீங்க அந்த மம்தா பானர்ஜி அம்மா ஓட விட்டாங்க பாத்தீங்களா, யாரையும் என்கிட்ட நிக்க முடியாதுன்னு ஓட விடுறாங்க பாருங்க. அந்த மாதிரியான ஆக்டிவிட்டியில ஈடுப சகோதரத்துவத்தோட பழகுறது தப்பு, மம்தா பானர்ஜி அவர்கள் மாதிரி டீல் பண்ண கட்டன் ரைட்டா அப்படி. இப்ப ஒண்ணும் இல்ல, இவங்க எல்லாருமே கையெழுத்து போடுறாங்கல்ல, 120 எம்பிகள் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க இது வரைக்கும் ஓம் பிர்லா அவர்கள் மீது எதிராக நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வரல. அதை இன்னைக்கு திரிணாமுல் காங்கிரஸ் கையெழுத்து போடல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அது வந்து லாஸ்ட் தான் பார்த்துப்போம், ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு 2-3 வாட்டி டைம் கொடுப்போம், அதுக்கு மேல அவங்க ஒத்துக்கலன்னா நாங்க லாஸ்டா கையெழுத்து போடுறோம். சோ இந்த இழுத்தடிப்பு அப்படின்றது நீ என்கிட்டயா பகச்சுக்கிற, என் எம்பிங்களோட சப்போர்ட் உனக்கு வராது அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்கான வேலைதான். சோ இந்த மாதிரி ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளுடன் காங்கிரஸ் வந்து தன்னுடைய உறவை இழக்குமானால் அது காங்கிரஸ்க்கு தான் மிகப்பெரிய பின்னடைவு. அது வந்து மத்தியில மட்டும் இல்ல, மாநிலத்திலயும் மிகப்பெரிய பின்னடைவு. அது இந்த 2026 தேர்தல் மட்டும் இல்ல, 2029ல வரப்போற பாராளுமன்ற தேர்தலையும் அது மிகப்பெரிய பேக் ஃபயரா அது காங்கிரஸ்க்கு அமையும். சோ இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவு, அதாவது திமுகல இருந்து விட்டு வெளியேறி காங்கிரஸ் போய் தவெக கூட கூட்டணி அமைக்கிறதோ இல்ல தனித்து போட்டியிடுறோ அந்த மாதிரி ஒரு தப்பான முடிவை காங்கிரஸ் தலைமை எடுக்காது அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்தா இருக்கு. சோ பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த மாதிரியான முடிவுகள் வெளியாகும்.